ஸ்டார்ட் ஸ்டார்ட்டுங்க சார்.
நான் சொன்னோன்னு பேச ஆரம்பிங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து National Association of Skill Development approved by MSME Government of India மூலமாக ஒரு வருட Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. இது 2023 2024க்கான பயிற்சி வகுப்பு. இது இந்த மாதத்தோட முடியும் தருவாயில் உள்ளது. இந்த ஒரு வருடத்தில் இந்த கால் பாத சிகிச்சை மூலம் கற்ற அனுபவங்களை இங்கு பயிற்சி பெறும் தெரபிஸ்டுகள் ஒவ்வொருவரும் பல அனுபவங்களை சொல்லியிருக்கிறார்கள். இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா ஹோலிஸ்டிக் தெரபி, மருந்தில்லாத ஒரு மருத்துவம். இது கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் அந்த நோய்களிலிருந்து விடுபடுவதற்கும் பயன்படக்கூடிய ஒரு தெரபி. அது அடிப்படையில் திரு நாகேஸ்வர ராவ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு தமிழக அரசில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஒருவர். இருந்தாலும் அந்த வாழ்நாளில் உள்ள மற்ற பகுதிகளை ஏதாவது ஒரு பயிற்சியை கற்றுக்கொண்டு அதை ஒரு சேவை படைப்பாடுடைய மற்றவர்களுக்கு செய்வதன் மூலமும் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு பயிற்சியை கற்றுக்கணும் நோக்கத்தில் கடந்த ஆண்டு வந்து இந்த பயிற்சியில் சார் வந்து சேர்ந்து அதை முடிக்கும் தருவாயில் இருக்கார். இந்த ஒரு வருடத்தில் அவர் கற்றுக்கிட்டதில் யாராருக்கு என்ன செய்திருக்கிறார் என்ற ஒரு அனுபவத்தை சில விஷயங்களை சுருக்கி இங்கே கூறுவார்கள்.
என் பேர் நாகேஸ்வரன். நான் Dr.Ravichandran சார்ட்ட 1 year course foot reflexology படிச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் எப்படின்னா உங்களுக்கு எனக்கு வேண்டிய ஒரு சிலர் அதாவது நோய்வாய்ப்பட்டு வரும்போது அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். அதாவது முதுகு வலின்னு வந்திருக்காங்க, சென்டரில் முதுகுவலி அப்படின்னு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வரும்போது சர்வைக்கல், லம்பார், சேக்கரல் இந்த ஏரியா, அது கட்டவிரல் பகுதியில் இருக்கும். அந்த ஏரியாவில் கட்டையை வச்சு உருட்டும் போது அவங்க முதுகுவலி சரியாக இருக்குன்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. அது ஒன்று. அப்புறம் வந்து கால் மேல் பகுதி வந்து வீக்கமாக இருக்கும், அவங்க நடக்க முடியாது. அப்போ அந்த நிணநீர் மண்டலம் வந்து பாதிக்கப்பட்டு வீக்கம் இருக்கும். அப்போ வந்து இந்த காலுடைய மேல் பகுதியில் வந்து கட்டை வச்சு உருட்டும் போது ஒரு சரியாக இருக்குது. அது இது மாதிரி வந்து பலருக்கு பல விதமான நடக்கவே முடியாத ஆளுங்களுக்கு காலில் ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து பண்ணி கொடுத்துருக்கு. கட்டையை வச்சு பண்ணும்போது அவங்களுக்கு குணமடைஞ்சிருக்கு. இதில் வந்து உங்களுக்கு இது ஒரு தொழிலாக பயன்படுத்தலாம். தொழிலாக பயன்படுத்தினா அவங்க வாழ்க்கை தரம் உயரும், வருமானம் வரும், வாழ்க்கை தரம் உயரும். சேவையாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து உங்களுக்கு நம்ம மனமாற உங்களுக்கு சொல்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன் சொல்கிறேன்.
நன்றி, வணக்கம்.